இருக்குது. எண்ணெயை வந்து தண்ணியில் கலந்தால் என்ன ஆகும்? மிதக்குமா மிதக்காதா?
என்ன தனியா தெரியும் அது
தனியாக தெரியும், மேலே மிதக்கும். குளிக்க விட்டீங்கன்னா அப்படியே ஏர் பபுள்ஸ் மாதிரி வரும். அதுக்கப்புறமேல மேலே வந்து மிதக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம தண்ணியில் இந்த பர்ஃப்யூம்ஸை வந்து சேர்க்குறோம், ஓகேங்களா இல்லையா? அப்போது அது தண்ணி குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டிலாம் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறோம், நான் என்ன பண்ணேன், இந்த வாட்டர் பேஸு நான் வாங்குறதே கிடையாது. ஆயில் பேஸை வாங்கிக்கிட்டு அதில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, அந்த வாட்டர் பேஸுக்குன்ட்டு ஒரு கெமிக்கல்ஸ் ஒன்று இருக்குது, சரிங்களா? வாட்டர் பேஸ் சொல்யூஷன் கேட்டாக்கா தனியாக கொடுப்பாங்க. அதை ஆட் பண்ணி இது ஒரு பங்குன்னா அதில் ஒரு பங்கு ஒன்றுன்னு சொன்னேன், ரைட்டுங்களா இல்லையா? ஊற்றுனோட காமிக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு பங்கு நம்ம வந்து இங்கே தான்
அது பேர் என்னன்னா?
எடுத்து அதை அளந்து ஊற்றிக்கணும். மறுபடியும் அந்த வாட்டர் பேஸ் 10 mlங்கிற அளந்து ஊற்றிக்கிட்டு பண்ணுற மெத்தட்ஸ் இருக்குது. இல்லை இந்த வேலையும் எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு வச்சிங்கன்னா வாட்டர் பேஸ் பர்ஃப்யூம்னே விற்கும். தெரிஞ்சிச்சா? இதே மாதிரி பண்ணும்போது இன்னும் இதை வந்து ஆக்சுவலாக வந்து 2 பாட்டில் இதே மாதிரி இன்னும் 2 பாட்டில் பண்ணலாம். கொஞ்சம் தண்ணி கொடுங்க மேடம். இது ஆக்சுவலாக 2 லிட்ரு கலக்கலாம். இந்த வாசனை இருக்கான்னு பாருங்க. ஆவி ஆகும்னு சொன்னா இல்லையா? அப்போ சுட சுட பர்ஃப்யூம்ஸ் இருக்குது. இப்போ கோயிலில் போனீங்கன்னா என்ன பண்ணுறீங்க, ரோஸ் பன்னீர் வாட்டர்னு சொல்லிட்டு வர்றாங்களா, அது தண்ணி கலந்தது. நான் சொல்லிக்கிறீங்களா இல்லையா? இதில் நிறைய கம்பெனிஸ்காரங்க வச்சுருக்காங்க. அதில் வந்து பன்னீருக்குன்னு கொண்டு வந்ததில் நம்ம அதிகமாக ஒன்றும் போடலை, ஒரு 1 ml தான் இருக்கும்.
இப்ப நீங்க ஊத்துறது என்னது சார்?
சொல்கிறோமா பன்னீர்.
அந்த ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி.